குறிப்பாக நம்முடைய தஞ்சாவூர் நீதிமன்றத்தில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி கீழமருதூர், திருவாரூர் மாவட்டம் கீழமருதூர் கிராமத்தைச் சேர்ந்த தலித் பெண் அமிர்தவல்லி, அவருடைய கணவர் பழனியப்பன், அவர்களுக்கு பிறந்த நாற்பது நாள் ஆன ஆண் குழந்தை, மூன்று பேரையும் ஒரு சாதி வெறி கும்பல் கொடூரமான முறையில படுகொலை செய்தனர். இது ஒரு ஆணவ படுகொலை. அந்த அமிர்தவல்லி ஒரு தலித் பெண், அவங்கள அவங்க வந்து காதலிச்சு ஒரு ஆதிக்க சாதி சேர்ந்த ஒரு இளைஞரை வந்து அவங்க திருமணம் பண்ணிக்கிறாங்க. இதற்கு அந்த வீட்டுல எதிர்ப்பு. அதனால உயிருக்கு பயந்து போன அந்த தம்பதியினர் இங்கிருந்து திருப்பூர், கோயம்புத்தூர்லாம் போயிட்டு உயிருக்கு பயந்துட்டு இருந்தாங்க. மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாலுல அவங்களுக்கு அந்த ஒரு குழந்தை பிறந்தது. ஊருக்கு வந்து மிக தந்திரமாக இங்கே அமிர்தவல்லியுடைய தாயார் ரோஜனாவதி இருக்கிறாங்க. ரோஜனாவதி பேசுவது போன்று அந்த பெண்ணிடம் பேசி ஊருக்கு வரவழைச்சிருக்கிறாங்க. வரவழைச்சு பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலுல இரவு ஒரு பதினோரு மணி அளவுல மிக கொடூரமான முறையில கொலை பண்ணிருக்காங்க. இந்த கொலையை செய்தது பழனியப்பனுடைய அண்ணன்கள் சிவன் சுப்பிரமணியம், ராமகிருஷ்ணன், இரண்டு பேர் கூலிப்படை துரைராஜ் மற்றும் மகேந்திரன் சொல்லக்கூடிய மொத்தம் நாலு பேர் சேர்ந்து இந்த கொலையை நடத்திருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் செவன்டி போர் என்று சொல்லக்கூடிய ஒரு சந்தேக மரணமாக தான் போலீசார் இந்த வழக்கை வந்து ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் எவிடன்ஸ் அமைப்பு அந்த பகுதிக்கு நேரடியாக களத்துக்கு சென்றது, உண்மையை கண்டுபிடித்தது. அமிர்தவல்லியுடைய தந்தையார் கணேசனை அழைத்து வந்து புகாரை பதிவு செய்து D G P, chief secretary, concern police station எல்லாருக்கும் புகார் கொடுக்க வைத்தோம். இதுல சாட்சிகளை கண்டுபிடிச்சோம். கண்டுபிடித்து பத்து பன்னிரண்டு சாட்சிகள் இருந்தாங்க. எல்லாத்தையும் பலப்படுத்தணும். இன்னைக்கு தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நான்கு குற்றவாளிகளில் மூன்று பேருக்கு, சிவசுப்பிரமணியன், ராமகிருஷ்ணன், துரைராஜ் ஆகிய மூன்று பேருக்கும் மூன்று ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான்காவது குற்றவாளி மகேந்திரனுக்கு மூன்றாண்டுக்கு சிறை தண்டனையும் ஐயாயிரம் ரூபாய் அபராதமும் இன்னைக்கு தண்டனையை அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த தீர்ப்பினை நாங்கள் வரவேற்கிறோம். ஏன்னு சொன்னாக்க கடந்த ஒரு வருடத்தில் தமிழ்நாட்டில் தான் மூன்று ஆணவ கொலைகளுக்கான தீர்ப்பு சாதகமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி மாதம் கல்பனா வழக்கில் திருநெல்வேலி நீதிமன்றம் இரண்டு பேருக்கு மரண தண்டனை கொடுத்தார்கள். இரண்டாயிரத்தி பதினேழு போன மாதம் டிசம்பர் பனிரெண்டாம் தேதி சங்கர் கௌசல்யா வழக்கில் பதினோரு குற்றவாளிகள் ஆறு பேருக்கு இரட்டை மரண தண்டனை கொடுத்தார்கள். இப்போது வித்தியாசமாக மூன்று பேருக்கு மூன்று முறை ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த தீர்ப்பினை நாங்கள் வரவேற்கிறோம். தமிழ்நாட்டில் இது போன்ற ஒரு நீதித்துறை ஒரு சாதகமாக ஏழை எளிய மக்களுக்கு இத்தகைய ஒரு சார்பான தீர்ப்பினை கொடுத்திருக்கிறாங்க. இது நம்ம குறிப்பாக நாங்கள் வரவேற்கிறோம்.
இதுல பாத்தீங்கன்னாக்க அந்த நீதியரசரை நாங்க வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இது கடுமையா உழைத்த அந்த பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் சதீஷ்குமார், நீதியரசர் கார்த்திகேயன், இவங்க எல்லாம் நாங்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இன்னமும் அவங்களுக்கு மிரட்டல் இருக்கு அந்த குடும்பத்தினருக்கு. ஏன்னா மூன்று நாளைக்கு முன்பே குற்றவாளின்னு அறிவிச்ச பிறகு அங்க சில கும்பல் உள்ளே சென்று இது மாதிரி இந்த வீட்டை கொளுத்துவதற்கு ஒரு பத்து லிட்டர் எண்ணெய் போதுமா, ஐம்பது லிட்டர் எண்ணெய் போதுமா என்ற அளவுக்குலாம் பேசியிருக்கிறாங்க ரொம்ப கொடூரமான முறையில. இடையில இந்த விசாரணை நடந்து கொண்டிருக்கும் போதே இவங்க வீட்டுக்கு அவ்வளோ ஒரு எதிர்ப்பு இருந்தது. ஏன்னா அந்த பழனியப்பன் கல்யாணம் பண்ண, அமிர்தவல்லியை கல்யாணம் பண்ண பழனியப்பனுடைய வீட்டுல தான் இவங்க வந்து ஒரு பண்ணை அடிமையாக இருந்தாங்க. கூலி ஆளுகளா இருந்தாங்க. குடும்பத்துல சாதாரண குடும்பம், அவங்க ஒரு குடிசை வீட்டு குடிசை வீட்டுல தான் இருந்தாங்க. இந்த வழக்கை ரத்து பண்ண சொல்லி கடும் நெருக்கடி அந்த அம்மையாருக்கு கொடுக்கப்பட்டது. இதெல்லாம் மீறி தான் இன்னைக்கு அவங்க வந்து இத்தகைய ஒரு ஒரு இடத்துல வந்து இன்னைக்கு வந்து வந்திருக்கிறாங்க. சோ இந்த தீர்ப்பை நாங்க கண்டிப்பாக வரவேற்கிறோம். பேசுறீங்களா?
அப்பீல் எதுவும் போறீங்களா சார்?
சாரி,
இல்ல இல்ல, இதுல வந்து சாட்டிஸ்ஃபைனா நீங்க இப்போ
பார்த்தோம் ஒரு கிடைக்கணும் எதிர்பார்த்தோம். பட் ஒரு ஒரு மனித உரிமை அமைப்பு என்ற அடிப்படையில் எங்களுக்கு மரண தண்டனை மீது நம்பிக்கை கிடையாது. அதே நேரத்தில் வந்துட்டு இப்ப கடைசியாக கொடுத்த அந்த தீர்ப்பின் அடிப்படையில வந்து ஒரு கேபிட்டல் பனிஷ்மெண்ட் கிடைக்கும்ன்றது வந்து நம்பணும். அது இல்லாட்டாலும் பரவாயில்ல, மூன்று ஆயுள் தண்டனை என்பது ஒரு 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 பெரிய தண்டனையா தான் நாங்க பாக்குறோம். ஏன்னா சாகுற வரை அவங்க வந்து சிறையில் இருக்கிற மாதிரி தான் தண்டனை கொடுத்துருக்காங்க. அதனால அதை நாங்க அப்படிதான் வரவேற்கிறோம்.
இல்ல, மூன்று ஆயுள் தண்டனையுமே ஏன் காலத்தில் அனுபவிக்கணும் தான் கொடுத்துருக்காங்க.
சாரி,
இல்ல ஃபோர்டீன் கண்டினியூஸா ஃபோர்டீன் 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 அப்படி வருதா?
மூன்று ஆயுள் தண்டனையுமே ஏக காலத்தில்
இல்லைன்னா ஒரே பதினாலு
இல்ல, ஆயுள் தண்டனை என்பது இந்த போர்டீன்ன்றது வந்து நம்ம நம்ம பிரிச்சுக்கிறதுக்காக தவிர, ஆனால் நியாயப்படி ஆயுள் தண்டனை என்பது பாத்தீங்கன்னாக்கா அது கடைசி வரை இருக்கணும்ன்றது தான், ஆயுள் முழுக்க இருக்கணும்ன்றது தான்.
நம்ம பிரிச்சுக்கணும்.
இப்ப நம்முடைய இந்த வழக்குல கூட கௌசல்யா வழக்குல ஏன் இரட்டை மரண தண்டனை கொடுக்கப்பட்டதுன்னு ஒரு கேள்வி வந்தது. மரண தண்டனைனால ஒரு முறை கொன்னாலே போதுமே, ஏன் இரட்டை மரண தண்டனை கொடுக்கப்பட்டது அப்படின்னு கேள்வி வருகிற போது அந்த இரட்டை மரண தண்டனைக்கு ஜட்ஜி விளக்கம் கொடுத்திருந்தாங்க. அந்த ஆறு பேர் கொடுக்கப்பட்டது என்ன ஒரு விளக்கம் என்னன்னா, ஒரு மரண தண்டனை என்பது ஒரு பட்டியல் சாதி சேர்ந்த ஒரு இளைஞனை கொல்ல வேண்டும் என்று சதித்திட்டம் தீட்டியதற்காக ஒரு மரண தண்டனையும், கொன்றதுக்காக ஒரு மரண தண்டனை என்ற அடிப்படையில் தான் அது வித்தியாசமாக பிரிச்சு கொடுத்தாங்க, அந்த இரட்டை மரண தண்டனை என்ற அடிப்படையில். சோ இன்னும் இன்னமும் வந்து இந்த தீர்ப்பு வாசி வாசித்துக் கொண்டிருக்கிறாங்க நீதி நீதிமன்றத்தில். அந்த மூன்று ஆயுள் தண்டனைக்கான காரணங்கள் சொல்லுவாங்க, அந்த ரீசன்ஸ் வந்து கண்டிப்பா சொல்லுவாங்க. அந்த அந்த டாக்குமெண்ட்ல இருக்கும், அந்த தீர்ப்புல இருக்கும். அதுல பிறகு எடுத்துட்டு நம்ம அது பேசலாம்.
அவங்க சைடு ரியாக்ஷன் என்ன சொல்றாங்க?
என்ன பேசுவோம்? ம் ம் நீங்க பார்த்து பேசுங்க.
நீங்க பார்த்து பேசுங்க, அங்க பார்த்து பேசுங்க.
தீர்ப்பு
இந்த தீர்ப்பை பற்றி நான் ரொம்ப அமிர்தவல்லி அம்மா வரவேற்கிறோம். இந்த
சொல்லுங்க. என்ன?
எதனால எதனால வர இருக்கீங்க?
கடன்
என்ன நியாயம் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆ நியாயம் கிடச்சிருக்கு.
அவங்களுடைய மகள் இறந்து அதுக்காக
ஆ நியாயம் கிடச்சிருக்குன்ட்டு நான் ரொம்ப வரவேற்றுக்கிட்டு கொடுக்குறோம்.
ம் சொல்லுங்க. மூணு வருஷம் ஆச்சுல்ல இறந்து போய் எப்படி கஷ்டப்பட்டீங்க?
ம் ம் ரொம்ப கஷ்டத்தை நாங்கள் அனுபவிச்சது. இந்த மூணு வருஷமாக நான் ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்கிறேன். அந்த ஊருக்குள்ளே என்னை ரொம்ப கேவலப்படுத்தி பேசினாங்க. கஷ்டப்பட்டதுனால இங்கே இந்த இடம் வந்து எனக்கு ஒரு சலுகை கிடைச்சிருக்கு. அதனால என்ன வரைய இருக்கிறாங்க.
இல்ல, உங்க மக பேர மருமை எல்லாத்தையும் வந்து கொடூரமான முறையில கொன்றிருக்காங்க. ஆனா உங்களுக்கு வெறும் ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க, பரவாயில்லையா?
அதான் ஏற்றுக்கிட்டோமே நல்லா சௌகரியம்னு.
உங்க மகளை கொன்றிருக்காங்களே கொடூரமான முறையில.
உங்களை கொண்டுட்டான் கொண்டு தான் விட்டாங்க.
இப்பமா
இனிமேலுக்கு நான் கொண்டத்தை தான் இந்த மாதிரிக்கு ஒரு சலுகை கிடைச்சிருக்கிறத ஒரு வரைய இருக்கிறேன்.
இப்பமா சார் சொல்லும் போது என்ன சொன்னார்னா, தொடர்ந்து உங்களுக்கு மிரட்டல் வருது, கொலை பண்ணி
மிரட்டல்
இப்போ பிரச்சனை நிறைய இருக்குங்க.
மிரட்டுறாங்க அப்படிங்கும் போது நீங்க
ம்
இங்க பார்த்து பேசு.
அரசாங்கத்திட்டயோ இல்ல வந்து காவல்துறையிட்டயோ என்னம்மா
அம்மா அங்கே பார்த்து சொல்லுங்க.
போலீஸ் வந்து பாதுகாப்பு வேணுமா?
கேக்குறீங்க? உங்களுக்கு பாதுகாப்பு வேணுமா?
பாதுகாப்பு வேணுமா?
ஆ பாதுகாப்பு எனக்கு கொடுக்கணுப்பா. எனக்கு ரொம்ப பிரச்சனை தான் இருக்கு. நிறைய பிரச்சனை வந்து நீ அன்னைக்கு எங்களுக்கே எட்டு மணிக்கு மேலதான் தகவல் தெரிஞ்சிச்சு. அவங்களுக்கு காலையில ஒன்பது மணிக்கெல்லாம் தகவல் தெரிஞ்சிருக்கு தெரியல. அங்க உள்ளவங்க அங்க கொடுத்துருப்பாங்கல்ல, அதனால தகவல் தெரிஞ்சு அவங்க எல்லா பேருமே எங்களை ரொம்ப வீட்டை கொளுத்தி விடுவோம், வாசலை கொளுத்திடுவோம், சாம்பலை எரிச்சு விடுவோம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் பேசுறாங்க, எங்களை பேசுனாங்க. அதனால எனக்கு ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு. ரெண்டு குழந்தை, ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்க இருக்கு எனக்கு. அந்த பையனை நாங்க சாகிறத பத்தி நாங்க எங்க வீட்டுக்காரனும் நானுமே சாகிறத பத்தி நாங்க இனிமே இந்த செய்தி காது விழுந்ததுக்கு முறை என்னை விட அவங்க வீட்டுல இருக்கிறவங்க அனைத்து பேரும் எங்க கவலை அவங்களுக்கு கொடுத்துச்சு இல்ல. நாங்க என்ன கஷ்டப்பட்டனோ, என்ன கவலைப்பட்டனோ, என்ன ஆட்டம் அடிப்பீங்கன்னு, நான் எல்லா என்ன புலம்ப நாங்க புலம்பிக்கிட்டு இருக்கிறோமோ அத்தனையும் அவங்களுக்கு ஒரு புலம்பலுக்கு ஆரம்பிச்சுட்டு கொடுத்துட்டீங்க. அது வரைக்கும் ரொம்ப நான் சந்தோஷப்படுறேன். ஆனா நானும் எங்க வீட்டுக்காரர் சாவரத்தை பத்தி நான் கவலையே பிடிக்கவில்லை.
அதெல்லாம் சாக மாட்டீங்கம்மா.
ஆஹ் எங்க பிள்ளைக்கு ரெண்டு பிள்ளைங்களுக்கு மட்டும் கொஞ்சம் பாதுகாப்பு கொடுத்தா அதை நான் ஒரு சந்தோஷப்படுவேன். அதை தான் இப்போ நான் கேட்கறதுக்கு இங்க வந்திருக்கேன் உரிமையோட. ம்
இப்ப நாங்க பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்கிட்ட சொல்லி பாதுகாப்பு கேட்டிருந்தோம்.
ம்
இன்னைக்கு போலீஸ் வந்து அங்க போட்டிருக்கிறாங்க. உங்க குடும்பத்துக்கு அவங்க அப்பா அவங்க இருக்கிறதுனால அங்க போலீஸ் வந்து பாதுகாப்பு போட்டிருக்காங்க.
ம்
நிரந்தரமாக பாதுகாப்பு கேட்டு ஹைகோர்ட்ல வந்து நாங்க ஒரு டைரக்ஷன் வாங்கலாம்னு இருக்கிறோம். பாதுகாப்பு கேட்கணும். ரெண்டாவது வந்துட்டு இந்த அம்மையாருக்கும் அவங்க அப்பா வந்து கணேசன், அவர் ரொம்ப வயதானவர், எழுபத்தஞ்சு மேல வயசானவர்.
ம்
ரெண்டு பேருக்கும் வந்து கடைசி காலகட்டம் வரை மாதம் மாதம் பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய் ஐசிசி ஆக்ட்ல இருக்கு, அந்த பென்ஷன் கேட்கலான்னு இருக்கிறோம். அது போக அமிர்தவல்லியுடைய அண்ணன் இருக்காரு, அவருக்கு வந்து ஒரு வேலை, அரசாங்க வேலை கொடுக்கணுன்றது எங்க முக்கியமான டிமாண்டு. அவங்க அப்பீல் போவாங்க, கண்டிப்பாக நாங்களும் அந்த அப்பீலை வந்து விடுதலை ஆவதற்கான எல்லா வேலையும் செய்வாங்க. கண்டிப்பாக நாங்களும் அதை வந்து எதிர்த்து வந்து விடுவிக்க மாட்டோம். கண்டிப்பாக நாங்களும் அதுக்கு போவோம். அவங்க அப்பீல் போனாங்கன்னா அதுக்கு நாங்களும் எதிர்த்து வழக்கு நடத்துறதுக்கு தயாராக தான் இருக்கிறோம். இதுல என்ன தமிழக அரசு நாங்க வந்து குற்றஞ்சாட்ட விரும்புறது என்ன அப்படின்னா, மூன்று முறை இப்ப தீர்ப்பு கொடுத்துட்டாங்க தமிழ்நாட்டில். சுப்ரீம் கோர்ட் வந்து எல்லா மாநிலங்கள்லயும் ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் போட்டாங்க, எங்க எந்தெந்த மாநிலத்தில் ஆணவ கொலை நடக்குதுன்னு சொல்லிட்டு. இருபத்தி ரெண்டு ஸ்டேட் இந்தியாவில் ஒத்துக்கிட்டாங்க எங்கெங்க ஸ்டேட்ல ஆணவ கொலை நடக்குதுன்னு. தமிழக அரசு இதுவரை சுப்ரீம் கோர்ட்டுக்கு அறிக்கை கொடுக்கல, மறைக்குது, உண்மையை மறைக்குது. நீதிமன்றம் உண்மையை சொல்லியிருக்கிறாங்க. நீதிமன்றம் வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு ஒரு ஒரு வருஷத்துல மூணு பெரிய தண்டனையை கொடுத்தும் இதுவரை தமிழ்நாடு கவர்மெண்ட் கொஞ்சம் கூட உணர்வு இல்லாமல் இங்க நடக்குதுன்ற இதை வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்துட்டு அவங்க மறைக்க பாக்குறாங்க. அதனால சுப்ரீம் கோர்ட் சுவமோட்டோ எடுத்து நீதிமன்றத்தினுடைய தமிழக முதலமைச்சருக்கும் சீஃப் செக்ரட்டரி நோட்டீஸ் அனுப்பணும். இது தவறான செயல் நோட்டீஸ் அனுப்பணும், விளக்கம் கேட்கணும். இங்க இருக்கக்கூடிய மினிஸ்டர் மேலையும் இல்ல லா மினிஸ்டர் மேலையும் சீஃப் மினிஸ்டர் மேலையும் சீஃப் செக்ரட்டரி மேலையும் டிஜிபி மேலையும் கேஸ் ஃபைல் பண்ணணும். சுப்ரீம் கோர்ட்டை சுவமோட்டோ எடுத்து கேஸ் ஃபைல் பண்ணணும். இந்த மாதிரியான குடும்ப நடந்துகிட்டு இருக்கு, நீங்க இன்னும் இதை பத்தி விளக்கமே கொடுக்க மாட்டீங்கன்ற அடிப்படையில். ஏன்னா சட்டமன்றத்தில் ஓபிஎஸ்ஏ வந்து இந்த இந்த கொலை நடந்த அப்ப, இந்த சம்பவம் நடந்த பிறகுதான், நடந்த சம்பவம் நடந்து பத்து நாளுக்கு பிறகுதான் ஓபிஎஸ் வந்து சட்டமன்றத்தில் சொல்றாரு இந்த மாதிரி ஆணவ கொலை தமிழ்நாடு நடக்கலன்னு சொல்லிட்டு. இந்த கொலை நடந்த பிறகு இப்படிதான் வந்து தமிழக ஆட்சியாளர்கள் வந்து நடக்கிற அந்த கொலையெல்லாம் வந்து மறைக்கிற ஒரு செயல் நடந்துகிட்டு இருக்கு. கடந்த ஐந்து ஆண்டுகள்ல நூத்தி எண்பத்தி ஏழு ஆணவ கொலைகள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு, சாதி ரீதியான ஆணவ கொலைகள். பெருமையான வழக்குல வந்து எல்லாமே தள்ளுபடி பண்ணப்படுது. இப்ப சமீப காலமாக ஒரு அவேர்னஸ் ஏற்பட்டு இருக்கிறதுனால, ஊடகங்கள்ல விழிப்புணர்வு இருக்கிறதுனாலையும், சட்டம் சார்ந்து விவாதங்கள் ஏற்படு ஏற்பட்டிருப்பதனால தான் இந்த இத்தகைய ஒரு சாதகமான முடிவு கிடைச்சிருக்கு. இது மூணு வருஷம் இந்த ட்ரையல் மூணு வருஷம் நடந்துச்சு, மூணு வருஷம் ஆச்சு சம்பவம் நடந்து. ட்ரையல் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் ஆகுது சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி நடத்தப்பட்டது. ஆனா கல்பனா வழக்கு எடுத்து பாத்தீங்கன்னா ஆறு மாசத்துக்கு தண்டனை கொடுத்தாங்க, ஆறு ஏழு மாசத்துக்கு தண்டனை கொடுத்தாங்க. ஒன்றரை வருஷத்துல நம்ம சங்கர் கௌசல்யா வழக்கு கொடுக்குறோம். இப்ப கொஞ்சம் நீதிமன்றம் துரிதப்படுத்துறாங்க. ஆனால் ஆட்சியாளர்கள் சாதாரணமா இருக்கிறாங்க. நிறைய இடங்கள்ல ஆணவ கொலையை செஞ்சு பாடி எரிச்சு போடுறாங்க. இதெல்லாம் வெளியில வர்றதே கிடையாது. இங்க நம்ம மதுரை வழக்கில் விமலாதேவி வழக்கிலே சடல் தெரிச்சாச்சு, சிபிஐ விசாரணை போட்டிருக்காங்க. சிபிஐ விசாரணை பண்ணி என்ன பிரயோஜனம்? சடலம் இருந்தா தானே அது வந்து உண்மையை கண்டுபிடிக்க முடியும். சிபிஐ இப்படிதான் ஆட்சியாளர்கள் இருக்கிற ஒரு நிலை பரிதாபமா இருக்கு நம்ம நாட்டுல.
அது அவங்க அம்மா வாயிலிருந்து சொல்ல சொல்லுங்க, அரசு நிவாரணம் கொடுக்கணும், அரசு வேலை கொடுக்கணுன்ற மாதிரி அவங்க சொல்ற மாதிரி.
நீதிமன்றத்துக்கு போறாங்க.
ஆமா, உங்களுக்கு அரசு வேலை கொடுக்கணும், நிவாரணம் கொடுக்கணும் அப்படின்றத சொல்ல சொல்றாங்க.
அவங்கள சொல்ல சொல்லுங்க.
நம்ம தான் சொல்ல முடியும், அவங்க எப்படி சொல்லுங்க.
சொல்ல.
இல்லை, அது அவங்க இருந்தாலும் சொல்ல முடியாது. இப்போ நம்மகிட்ட என்னன்னா, எப்பயுமே இப்போ இதுக்கு முன்னாடி இதே மாதிரி இரட்டை மிஸ் ஆனா கூட அதுல ஒரு விளக்கு அடிச்சா கூட அடுத்த குற்றத்துக்கு ஒரு ஆயுள் தண்டனை அனுபவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்டேட்டஸ் தான் கொடுத்துருப்பாங்க. அது ஏக காலம்னு வந்திருக்கும். அப்ப இது ஏக காலம்னு வந்திருக்குதா இல்லை மூணு தனித்தனியாக அனுபவிக்கணும்னு வருதா?
இல்ல, அந்த அந்த முழுமையான தீர்ப்பு இல்ல இப்போதைக்கு. வந்து நீதிமன்றம் அந்த இப்ப உடனடியாக இந்த தீர்ப்பு அறிவிச்சுட்டு அதுக்கான இதை மற்ற விஷயங்களை அவர் நீதிபதி படிச்சுட்டு இருக்காருன்னு கேள்விப்படுறோம். என்ன கண்டென்ட் சொல்லப்பட்டிருக்குன்றது கண்டிப்பாக நாங்களும் அந்த ரெஃபரன்ஸ் எடுத்து படிப்போம். அது எதா இருந்தாலும் அவங்க வந்து அப்பீல் போவாங்க, அதுல எந்த இதுவும் கிடையாது. ஈவன் சென்னை உயர்நீதிமன்றமும் தானாகவே ஒரு அப்பீல் எடுப்பாங்க. இது மாதிரியான செஷன் கோர்ட்ல வந்து தூக்கு தண்டனை கொடுத்தா, மரண தண்டனை கொடுத்தாவோ இல்ல கடுமையான ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டாலோ இது சரியா கொடுக்கப்பட்ட கொடுக்கப்பட்டிருக்கிறதா என்பதை வந்து சென்னை ஹைகோர்ட்டும் எடுத்து ஒரு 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 அப்பீல் எடுத்து அவங்க பார்ப்பாங்க. அவங்களும் அப்பீல் போவாங்க, நாங்களும் அது அதை எதிர்த்து போக வேண்டியதா இருக்கு. முழுமையாக அந்த அந்த தீர்ப்பினுடைய சாராம்சத்தை முழுமையாக படித்து விட்டு தான் எந்த அடிப்படையில் அது கொடுக்கப்பட்டிருக்கின்றது தெரியும். அவங்க போனாங்கன்னா அதை எதிர்த்து நாங்களும் வழக்கு நடத்த தயாராக தான் இருக்கிறோம்.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து சார் இது மாதிரி ஆணவ கொலைகள் எவ்வளவு நிலுவையில் இருக்கு சார்? இப்போ உங்க கணக்கு சொல்லுங்க.
இல்ல, இப்ப ஆணவ கொலைகள் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து தீர்ப்புகள் அப்படி இந்த இந்த நூத்தி எண்பத்தி ஏழு ஆணவ கொலைகள் ஐந்து ஆண்டுகள் இருக்கக்கூடிய ஆணவ கொலைகள்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட தீர்ப்புன்றது ஒரு எனக்கு தெரிந்து ஒரு ஆறுல இருந்து ஏழு தீர்ப்பு கிடைக்கப்பட்டிருக்கு, சாதகமான தீர்ப்புகள். மற்ற தீர்ப்புகள் எல்லாம் பெரும்பாலான தீர்ப்புகள் தள்ளுபடி பண்ணிருக்காங்க. சில வழக்குகள் வந்து இன்னமும் கோர்ட்ல பெண்டிங்கா இருக்கு. என்ன அப்படின்னாக்க சார்ஜ் ஷீட் போடாமலே நிறைய வழக்குகள் இருக்கு. நூத்தி எண்பத்தி ஏழு ஆணவ கொலைகள்ல கிட்டத்தட்ட தொண்ணூறு வழக்குகள் இன்னும் போலீஸ் ஸ்டேஷன்ல பெண்டிங்கா இருக்கு. மூன்று ஆண்டுகள் ஆயும் இன்னும் ட்ரையலுக்கு போகல, பெண்டிங் இன் போலீஸ் ஸ்டேஷன். தொண்ணூறு வழக்குகள் கிட்டத்தட்ட அப்படி இருக்கிற நிலையில் இருக்கு. சரி
நன்றி, வணக்கம். காலம் முழுக்க நான் கஷ்டப்பட்டு ரொம்ப ஒத்துக்கத்தை அடைஞ்சிட்ட இவ்வளோ ஒரு எங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கிறீங்க. சந்தோஷம் கொடுத்தாலும் எங்கள் ரெண்டு பையனுக்கு தான் எனக்கு ரொம்ப மூணு நாளாக ரொம்ப எனக்கு அப்படியே ஒடுக்கிட்டான். என்ன ஆகுதோ என்ன பண்ணுதோ, அவங்க காசு அடிப்படையில் வச்சு எது செய்யணாலும் செய்வாங்கங்கிறதுக்கு தான் இன்னமும் எங்களுக்கு ஒரு அதிர்ச்சியாக இருக்குது.
சரி சரி பார்த்து
அது எல்லாரும் நீங்கள் தான் நன்றியை எனக்கு நல்லா விதமாக செஞ்சு கொடுக்கணும்.
சரி சரி
நான் பொண்ணை வளர்த்த ஒரு பாசத்தினால என்ன குளத்துக்கு ஆளாக்கிறேன்னு பார்க்குறீங்களா எல்லாரும்?
சரி பார்த்துக்குவாங்க.
எவ்வளோ கஷ்டத்தை நான் அனுபவிச்சிருக்கிறேன்னு.
முடிச்சாங்க. அவங்க காலையில எழுந்தாங்க, எடுத்துட்டாங்க. பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். வாங்க வாங்க பாருங்க. நன்றி சார். நன்றி. சரி, எடுத்துக்கிறாரு. என்ன சொல்றாரு விசி? என்ன சொல்றாரு?